அன்புள்ள bakthi glitz அன்பர்களே வணக்கம். இன்று நாம் சுக்கிர பெயர்ச்சி பலன்களை பார்க்க போகிறோம். சுக்கிர பகவான் இதுவரை துலாம் ராசியில் இருந்தவர் விருச்சிக ராசிக்கு இருபத்தி ஏழாம் தேதி நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி அவர் துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு செல்கிறார். அப்படி செல்லும் போது ஒவ்வொரு ராசியினுடைய சாதக பாதக பலன்களை நாம் பார்க்க போகிறோம். அன்புள்ள துலாம் ராசி அன்பர்களே வணக்கம். துலாம் ராசி அன்பர்களுக்கு நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி சுக்கிர பகவான் துலாம் ராசியை விட்டு இரண்டாம் இடமாகிய தன குடும்ப வாக்கு ஸ்தானத்துக்கு செல்கிறார். அங்கு ஏற்கனவே உள்ள சூரியன் செவ்வாயுடன் சுக்கிரன் இணைகிறார். குருவின் பார்வையில் சுக்கிரன் வருவதால் அபரிமிதமான பண வரவுகள் உண்டாகும். தொழில்துறை அன்பர்களுக்கு வருமானம் பெருகும். வாக்குஸ்தானம் இனிமையாக இருக்கும். தங்களை எதிரியாக நினைத்தவர்கள் தங்களுடன் உறவு கொள்வர். கலைத்துறை அன்பர்கள் கர்நாடக சங்கீதம், பரதநாட்டியம், ஆடல் பாடல், நாட்டியத்துறையில் உள்ள அன்பர்களுக்கு வருமானம் பெருகும். சிலர் கலை நிகழ்ச்சிகளுக்காக அடிக்கடி வெளிநாடுகள், வெளி மாநிலங்கள், வெளியூர்களுக்கு சென்று வரலாம். அடிக்கடி பிரயாணம் சென்று வருவீர்கள். அந்த பிரயாணத்தினால் உடலில் அசதி, சோர்வு வந்து விலகும். குருவின் பார்வையில் சுக்கிரன் இருப்பதால் நல்ல பணவரவு உண்டாகும். பழைய கடன்களை அடைக்க தாங்கள் முயற்சி செய்வீர்கள். சிலர் பழைய வாகனங்களை விற்றுவிட்டு புது வாகனம் வாங்கலாம். வீடு கட்ட ஆசைப்படுபவர்களுக்கு லோன் உதவி கிடைக்கும். அரசியல் துறை அன்பர்களுக்கு கட்சியில் செல்வாக்கு பெருகும், புகழ் ஓங்கும். கட்சிக்குள் தங்களுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய பதவி உயர்வு கிடைக்கும். அதில் எந்த விதமான சந்தேகம் கிடையாது. தடங்கலான தாமதமான சுபகாரியங்கள் நன்றாக நடைபெறும். சுக்கிரன் களத்திரகாரகன் என்பதால் களத்திரகாரகனுடைய ஒத்துழைப்பு இல்லாமல் திருமணம் அமைவது கடினம். பெண்களுக்கு கணவருடன் நெருக்கம் உண்டாகும், அன்பு உறவு மேம்படும். பெண்கள் தங்களை நன்றாக அழகுபடுத்திக் கொள்வர். பியூட்டி பார்லர் தொழிலில் உள்ளவர்களுக்கு வருமானம் பெருகும். கலைத்துறை அன்பர்களுக்கு சில பொருட்களை விற்கலாம், வாங்கலாம். பழைய வாகனங்களை விற்றுவிட்டு புது வாகனங்களை தாராளமாக வாங்கலாம். ஆக மொத்தம் சுக்கிர பெயர்ச்சியினால் துலாம் ராசியினருக்கு நன்மைகள் தான் பெருகும். அதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. பழைய கடன்கள் அனைத்தையும் தாங்கள் தாராளமாக இது பண்ணலாம்.
வெளிநாட்டு நிகழ்ச்சிகளினால் வருமானம் பெருகும். உங்கள் புகழ், செல்வாக்கு ஆகிய அனைத்தும் நன்றாக இருக்கும். அரசியல் துறை பொறுத்தவரை மேல்மட்ட தலைவர்கள் தங்களுக்கு கொடுக்க வேண்டிய முக்கியத்துவத்தை தாராளமாக கொடுப்பர். சுக்கிரன் இரண்டில் இருப்பதால், குரு பார்வையில் இருப்பதால் அடிக்கடி அடிக்கடி பிரயாணம் சென்று வந்து கொண்டே இருப்பீர்கள். ஒருவேளை பிறப்பு ஜாதகத்தில் சுக்கிரன் நீச்சம் அடைந்திருந்தால், மறைந்திருந்தால் மட்டுமே தீமைகள். கோவிலுக்கு சென்றால் பெருமாள் கோயிலில் மகாலட்சுமி தாயாரை வழிபடுங்கள். சிவன் கோயிலில் நவ கிரகத்தில் உள்ள சுக்கிரனை வழிபடுங்கள். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.